பேச்சாளர் வர வேண்டும் என்று சொன்னாலும் அந்த பேச்சாளர்களை அழைத்து கொண்டு வந்தேன் அந்த இடத்தில் மாவட்ட செயலாளர் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை ஒன்றிய செயலாளர் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை நகர செயலாளர் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை கருப்பு சிவப்பு வேட்டி போட்டு கலைஞர் வாழ்க என்று சொல்கிற உடன்பிறப்பே நீ கூட்டம் நடத்துவாய் அந்த இடத்தில் எந்த தலைவர் கலைஞரை அவமானப்படுத்தி பேசினானோ அவன் குடும்பத்தையே நாம் அவமானப்படுத்தி பேச வேண்டும் இனிமேல் நாம் பொறுப்பதற்கு ஒன்றமில்லை ஜனநாயகம் என்பதும் இந்த ஜனநாயகப்படிதான் நடக்க வேண்டும் என்பதும் நாகரிகமாக தான் அரசியல் பேச வேண்டும் என்றும் நாம் நினைத்தால் எதிரி நாகரிகமாக அரசியல் பேச வேண்டும் அல்லவா எதிரே நம்மளை விமர்சனம் பேசுகிறானே நம்மளை அசிங்கப்படுத்துகிறானே அசிங்கப்படுத்தி விட்டு போய்கிறானே காரி முகத்திலே துப்பி விட்டு போனவரம் துடைத்துக் கொண்டிருக்கக்கூடியவன் திமுக தொண்டனா நாம் என்ன அப்படி வளர்த்தப்பட்டவர்களா பெரியார் அண்ணா கலைஞர் தளபதி ஸ்டாலின் இவர்கள் என்ற தலைவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள் உயிரே போடலாம் கவலையிலே அந்த நாய்கள் எங்கே கூட்டம் போட்டாலும் அந்த இடத்தில் நாம் போய் நிற்க வேண்டும் நின்று அந்த நாய்களுடைய முகத்திரையை கிளிக்க வேண்டும் யாரடா பிரபாகரனுக்கு வாரிசு யாரடா பிரபாகரன் தேசிய தலைவன் பிரபாகரனுக்காக இந்த மண்ணிலே பதவியை இழந்தவன் யார் இழந்தவன் யார் அதிகாரத்தை இழந்தவன் யார் என்னுடைய என்னுடைய இந்த ஈழத்தமிழர்களுக்காக நான் பதவி இழப்புவதற்கு தயார் என்று சொன்ன தலைவர் கலைஞரண்ட தலைவரை தவறு எந்த தலைவன் தான் இருந்தான் தமிழர்களுக்காக இந்த நாட்டிலே வந்து பார்ப்பீர்கள் ஈழத்தமிழர்களுக்காக இந்த நாட்டிலே ஆட்சி கலந்து எம்எல்ஏ பதவியை இழந்தது எத்தனை பேர் எங்கள் இயக்கத்திலே இருக்கிறார்கள் அதே போல பிரபாகரனுக்கும் இந்த நாய்க்கும் என்னடா சம்பந்தம் ஆமைக்கரை நாய் நீ பிரபாகரனை பார்த்திருக்கிறாயா நீ பிரபாகரனை போய் உறவாடி இருக்கிறாயா ஒரு படம் நீ பிரபாகரோடு வெளியிட்டிருக்கிறாயா வெளியிட்டு எங்காவது எங்களுக்கும் பிரபாகரனுக்கும் இருக்கிற உறவு எங்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் இருக்கிற உறவு என்ன உறவு என்று உனக்கு தெரியுமா நான் கேட்கிறேன் தமிழ்நாட்டில் எந்த தலைவன்டா ஈழத்தமிழர்களுக்காக பணியாற்றியவன் ஈழத்தமிழனுக்காக உழைத்தவன் ஈழத்திலே தமிழன் விட்டான் என்று சொன்னால் செத்து போன தமிழனுக்கு ஆதரவு குரல் எழுப்பியது யார் ஆதரவு குரல் எழுப்பியது மட்டுமல்ல அவனுக்காக போராடி வந்த குரல் கொடுத்தவன் யார் இன்னும் ஒரு செய்தியை சொல்லட்டுமா தேசிய தலைவன் பிரபாகரன் இறந்து விட்டார் என்று சொன்ன உலகமே கதறி துடித்தது உலகமே கதறி அழுதது உலகத்தில் இருக்கின்ற தமிழருடைய நெஞ்சங்களிலே ஈட்டி வாய்ந்ததை போல அவன் உணர்ந்து கொண்டு அழுது கொண்டிருந்தான் அப்பொழுது இவன் எங்கே போனான் இப்பொழுது பேசுகிறானே இவன் எங்கே போனான் நான் சொல்லவில்லை யார் சொன்னது விஜயலட்சுமி சொன்னது பிரபாகரன் செத்து விட்டான் உலகம் அழுது கொண்டிருந்த பொழுது இந்த நாய் குடித்து விட்டு என்னோடு உடல் கொண்டாடி கொண்டு கொண்டிருந்தான் என்று விஜயலட்சுமி சொன்னான் அல்லவா அந்த விஜயலட்சுமி சொன்னதை மறந்து விட்டாரா அந்த விஜயலட்சுமி உன்னை தோலை உறுதி காட்டனே அந்த விஜயலட்சுமிக்கு கிடி பதில் சொன்னாயா என் தலைவர் கலைஞர் இருக்கிறார் பிரபாகரன் இறந்து விட்டார் பத்திரிக்கை நிருபர்கள் எல்லாம் போய் தலைவர் கலைஞர் அவர்களை கேட்கிறார்கள் பிரபாகரன் இறந்து விட்டாரே உண்மையா பொய்யா என்று கேட்கிறார்கள் பத்திரிகை நிருபர்களுடைய ஊடகங்களுடைய கேமராக்கள் அனைத்தும் என் தலைவனுடைய முகத்தை பார்க்கிறது இறந்து விட்டார் என்று சொல்வார் சில பேர் இல்லை இல்லை இறக்கவில்லை என்று சில பேர் எல்லாம் என்று எண்ணி காத்துக் கொண்டிருந்த போது தலைவர் கலைஞர் சொன்னார் என்ன கேட்டீர்கள் என்று கேட்டார் பிரபாகரன் இறந்து விட்டாரா இல்லையா உயிரோடு இருக்கிறாரா சாகவில்லையா என்று கேட்டபொழுது என் தலைவன் சொன்னான் போராடிக்கும் மரணம் இல்லை என்று சொன்ன தலைவன் என் தலைவர் கலைஞர் அவர்கள் உனக்கு ஈழத்திலே இருந்து இழத்துக்காக போராடியவர்களை தெரியுமா ஈழத்தமிழர்களுக்காக பேசியவர்கள் தெரியும் ஈழத்தமிழர்களுக்காக தமிழ்நாட்டில் பேசியவர்கள் தெரியுமா திமுகவில் இருக்கிற தோழர்களுக்கு தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்களுக்கு தெரியும் ஈழத்தில் இருக்கிற பிரபாகரனோடு அதிகத்து தொடர்பிலே இருந்தவர் தலைவர் கலைஞர் அதன் பிறகு எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கு பிறகு பழனெடுமாறன் பல நெடுமாறனுக்குப் பிறகு எங்கள் தளபதி எங்கள் தளபதிக்குப் பிறகு வைகோ வைகோவிற்குப் பிறகு சுப வீ வீரபாண்டியன் சுப வீரபாண்டியனுக்குப் பிறகு நம்மளுடைய எங்கள் இயக்கத்தில் இருக்கிற உமாபதி இப்படி போன்றவர்கள் இன்னும் சொல்லப் போனார் ஈழத்தமிழர்களுடைய வரலாறு உனக்கு தெரிய வேண்டுமானால் நாயை நாயே நீ படித்திருக்க மாட்டாய் பிரபாகரனைப் பத்தி படித்திருக்க மாட்டாய் பல நெடுமாறன் எழுதிய புத்தகம் ஈழத்தின் வரலாறு படித்துப் பார் ஈழத்தின் வரலாறு மட்டுமல்ல என் தலைவனுடைய கடிதங்கள் வந்திருக்கிறது ஈழத்தமிழர்களுடைய ஆதியில் இருந்து முதலிலே இருந்து அந்த பிரச்சனை வரை அத்தனையும் அலசிய ஆராய்ந்து என் தலைவன் எழுதிய உடன்பிறப்பு கடிதத்தை படித்துப்பார் உனக்கு ஈழத்தை பத்தி என்ன தெரியும் ஈழத்தமிழர்களை பத்தி என்ன தெரியும் செத்த வீட்டிலே போய் அழுதுவதும் போது உன் பையன் நிரப்பிக் கொண்டுகிற நாயே இன்னும் சொல்ல போனால் ஈழத் தமிழர்களை வைத்துவிட்டு நாயே நாயும் இந்த வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நாயே நீ அரசியலிலே வளர வேண்டுமானால் கொள்கையை சொல் திமுக தவறு செய்கிறதா குற்றம் செய்கிறதா விமர்சனம் செய் நீ ஒரு எதிர்கட்சி என்ற இடத்தில் இருக்கிறேன் என்று சொன்னால் விமர்சனம் செய் அதற்காக நீ வளர வேண்டும் என்பதற்காக நீ வாழ வேண்டும் என்பதற்காக எங்கள் தலைவர் கலைஞரை விமர்சனம் அசிங்கப்படுத்தி விட்டு நீ வளரலாம் என்று நினைத்தால் எழுதி வைத்துக் கொள் பதவிக்கு அலைகிறவன் அல்ல திமுக எவன் வேண்டுமானாலும் பதவிக்கு அழையலாம் அதை பத்தி இந்த நாட்டில் பதவிக்காக அலைகிறவன் திமுக காரன்ல என் தலைவர் கலைஞரை விமர்சனம் செய்தால் திமுகவை விமர்சனம் செய்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் செய்தால் தளபதியை விமர்சனம் செய்தால் எங்கள் கால் செருப்பில் எங்கள் காலிலே இருக்கிற செருப்பு உன் கன்னத்திலே முத்தமிடும் என்பதிலே எல்லா திமுக தொண்டனும் உறுதியாக இருக்க வேண்டும் இனிமேல் என்னை பொறுத்தளவு சொல்கிறேன் மேடை போட்டாலும் போடுங்கள் மேடை போடாவிட்டாலும் போடுங்கள் கூட்டம் நடத்தினாலும் நடத்துங்கள் நடத்தாமல் போனாலும் போங்கள் திமுகவில் அதை பத்தி கவலை இல்லை இனிமேல் பெரியாரை அண்ணாவை கலைஞரை எங்களுடைய தளபதியை எங்கள் சீனவரை எவனெல்லாம் விமர்சனம் செய்தாலும் இந்த ஊடகத்தின் வாயிலாக இந்த ஊடகத்தின் வாயிலாக அவர்களுக்கு பதில் சொல்வதுதான் எங்கள் நோக்கம் இனிமேல் திமுக மீது கை வைப்பவன் எவனாக இருந்தாலும் நோக்கம் என்ற உணர்வோடு நான் பயணத்தை தொடர்வோம் சாக்கடை முருகன் அல்ல எந்த முருகன் வந்தாலும் அவனுக்கு பதில் சொல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் திமுகவில் இருக்கிற மாவட்ட செயலாளர்களே திமுகவில் இருக்கிற ஒன்றிய செயலாளர்களே திமுகவில் இருக்கிற நகர செயலாளர்களே புத்தனாக நாம் இருக்கிறவரை நம்மளுடைய இயக்கத்தினுடைய மான மரியாதையை காப்பாற்ற முடியாது எதிரி புத்தன் கிடையாது எதிரி சித்தன் கிடையாது எதிரி அகிம்சைவாதி கிடையாது எதிரி அண்ணா கிடையாது எதிரி காந்தியினுடைய அறவழியில் நடக்கக்கூடியவன் கிடையாது எதிரியாக இருக்கிறவன் சாக்கடை சாக்கடையில் இருக்கிற பன்றி அந்த பன்றியை அடித்து விரட்ட வேண்டுமானால் கையில் இருக்கள் காலிலே கிடைக்கிற செருப்பை எடுத்து அடித்தால் தான் அந்த பன்றி திருந்தும் விரட்ட வேண்டுமானால் நாமும் நாமும் அவர்களை எதிர்த்து பேசியே தீர தீர வேண்டும் வேண்டும் எதிர்த்து பேசி என்று சொன்னால் பேசிய களத்தை அமைத்தே தர வேண்டும் தலைவர் அவர்களே என் உரையிலே தவறு இருந்தால் நான் பேசியதிலே குற்றம் இருந்தால் என் பேசியிலே குறை இருந்தால் இது என் உணர்வு என் உணர்ச்சி என்னால் தாங்க முடியவில்லை தான் தளபதி அவர்களே எங்களை சின்னவர் அவர்களே எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் இனிமேல் நாங்கள் பொறுக்க மாட்டோம் எந்த நாயாக இருந்தாலும் என் தலைவர் கலைஞரை திமுகவை தளபதியை விமர்சனம் செய்தால் அவன் வீட்டுக்கு முன்னாடியே போய் மேடை போட்டு பேசுவதுதான் எங்கள் நோக்கம் திமுக திமுகவை எவன் தொட்டாலும் அவனை தொடுவது மட்டுமல்ல அவனை செருப்பிலே அடிப்பதுதான் எங்கள் நோக்கம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பன்னீர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே அவன் கூசுல உங்களுக்கு அன்புமணி மிஸ்டர் அன்புமணி உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தை இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும் எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும் எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லலாம் பத்துக்குள்ள கொடுக்கிறேன்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்ட வாங்கி வன்னியர்களை ஏமாத்தன எடப்பாடி பழனிசாமி ஏமாத்தினா திமுக பார்த்து சொல்லாம வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து